வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடலில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. இருந்த போதிலும் எடை குறைந்த படகுகளுக்கு இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கு. அது இலங்கைக்கு மட்டுமே சவால். இந்திய மீனவர்கள் அங்கே யாரும் போக மாட்டாங்க. அதாவது புத்தளம் தலைமன்னாரை ஒட்டிய கடற்பகுதியில், யாழ்ப்பாணத்தை ஒட்டிய கடற்பகுதியில் இந்த காற்று அச்சுறுத்தல் இலங்கைக்கு மட்டும்தான். தமிழ்நாட்டிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அதுவும் சிறிது நேரம் மட்டும்தான், விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்று தான். 28ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தமிழ்நாட்டின் கரைக்கும் கொஞ்சம் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். அதாவது 27லேருந்து 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வரக்கூடிய 28, 29, 30 மற்றும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கிய காற்று இருக்கும். ஆனால் இது பெரிய விசைப்படகுலாம் அச்சுறுத்தல் கொடுக்காது. எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் சும்மா சாதாரணமாக ஒரு 27-30 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று. 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் வலுவான காற்று தெரிகிறது. 3ஆம் தேதியிலிருந்து வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய உயர் வெப்பம் காரணமாக தரைப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக கடற்பகுதியிலிருந்து, குறிப்பாக அழுத்தம் மிகுந்த பகுதியிலிருந்து, உயரழுத்த பகுதியிலிருந்து காற்று வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்கும். அதாவது சித்திரை வைகாசி மாதங்கள்ல குமரி முனை தொட்டு ராமேஸ்வரம், தூத்துக்குடி கடலோரம் தொட்டுக்கொண்டு டெல்டா மாவட்டங்கள் ஊடாக பயணிக்கக்கூடிய காற்று, வைகாசி சித்திரையில் பயணிக்கக்கூடிய காற்று மீண்டும் சற்று வலுப்பெறப் போகிறது. 3ஆம் தேதியிலிருந்து. 3ஆம் தேதியிலிருந்து தெற்கு திசை காற்று வலுப்பெறும். இது எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக அச்சுறுத்தல் கொடுக்கும். விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கலாம். இது வழக்கமாக சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று தான், உங்களுக்கு எல்லாம் அறிந்த புரிந்த ஒன்று தான். இருந்தாலும் இது சில சமயங்களில் உங்களுக்கு சவாலை கொடுக்கும். வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் சவால் நிறைந்த காற்றாக தெற்கு காற்று இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து, மே 3இலிருந்து. ஆக அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, 10 நாள் இருக்கு. இருந்தாலும் திட்டமிடுதலுக்காக முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன். ஆக இப்பொழுதைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றாலும் 28ஆம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகுகளுக்கும் 3ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 28லிருந்து எடை குறைந்த படகு, 3ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தல் கொண்ட காற்று இருக்கும். தடை விதிக்கக்கூடிய அளவில் 3ஆம் தேதியிலிருந்து காற்று இருக்கும். இது வைகாசி சித்திரை மாதத்தில் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வீசக்கூடிய காற்று தான். இது கொஞ்சம் வலுவாக இருக்கும். இந்த காற்று தான் உள்ளே போய் காற்று குவிதலை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகுது முதல் வாரத்தில். அது தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். வட மாநிலங்களுக்கும் வெயிலுக்கிடையே மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது காற்று குறித்த எச்சரிக்கை என்பதனால தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அந்த 28க்கு மேல் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் நேர்ந்த காற்றும் 3ஆம் தேதிக்கு மேல் விசைப்படகுக்கு சவால் நிறைந்த காற்றும் இருக்கும் என்பதை உணர்ந்து அறிந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி இடிமழை பொழிவு உண்டுங்க. வெப்பச்சலன இடிமழை பொழிவு, அதாவது மேற்கு திசையிலிருந்து இலங்கையில மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து இலங்கையில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இலங்கையோட கண்டி மற்றும் ஹம்பந்தோட்டா அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்விக்கப்பட்டு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். இந்த இடிமழை பொழிவு மாலையில வடக்கு மாகாணங்களுக்கு கூட, வடக்கு மாகாணம்னா யாழ்ப்பாணத்துக்கு கிடையாது, முல்லைத்தீவு, திரிகோணமலை போன்ற கிழக்கு மாகாணங்களுக்கும் மத்திய மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நேற்றைக்கே கனமழை, இடியுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழை இலங்கையில். இது மாதிரி இந்த நாட்களிலே இலங்கையில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததே கிடையாது. வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பிறகும் வெவ்வேறு காரணங்களாக மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கு. இப்போ கோடை மழை வலுத்த மழைப்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கு இலங்கைக்கு. இந்த மழைப்பொழிவு தொடரும்.
மதியம் தொடங்கும் மழை மாலையில் தீவிரமடைந்து இரவில் ஓய்ந்துவிடும். இரவிலே அந்த மழைப்பொழிவு மன்னார் வளைகுடாவில் இறங்கி தமிழ்நாட்டின் கரையை நோக்கி வரும். மீண்டும் நாளை புதன்கிழமை 23ஆம் தேதி மதியத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். 2:30-3 மணிக்கு தொடங்கும் மழை மாலையில் கொஞ்சம் வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் விலகிடும் இரவு. இப்படி மதியத்திலிருந்து முன்னிரவு வரை இலங்கைக்கு, நள்ளிரவுக்கு பிறகு கடற்பகுதியில் இறங்கி தமிழ்நாட்டின் தென்கடலோரத்திற்கு மழை இப்படியே தினசரி கொடுக்கும். இது 26ஆம் தேதி 27ஆம் தேதிக்கு அப்புறம் 27ஆம் தேதியிலிருந்து பரப்பில் அதிகரிக்கும். இடிமழை பொழிவு என்பது ஒரு ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதல் பரப்பிலே ஒதுக்குதல் என்பது படிப்படியாக குறைய 28, 29 பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கே சாதகம் இருக்கு. மே முதல் வாரத்தில் இன்னும் பரவலாக கொடுக்கும். ஆனால் ஒதுக்கி இருக்கும். ஒதுக்கினாலும் இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட மாகாணங்களுக்கு மட்டும் அதிகம் கொடுக்குது, பெரும்பாலான மாகாணங்களை ஒதுக்குது. 28ஆம் தேதிக்கு பிறகு அருகருகே மழைப்பொழிவு ஒதுக்கினாலும் பெரும்பாலும் பரப்பில் கொஞ்சம் கூடி இருக்கும். 28லிருந்து மே முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். நல்ல மழை இடிமழை பொழிவு என்பது சற்று கனமழை பொழிவாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட அனைத்து மாகாணங்களுக்குமே கொடுக்குங்க. கோடை மழை இலங்கைக்கு தமிழ்நாட்டை விட இலங்கைக்கு கூடுதலாகவே தெரிகிறது. தமிழ்நாட்டுக்கும் உண்டு. தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யுது. இலங்கையில் உள் மலைகளில் இருகாற்று இணைவின் காரணமாக சமவெளி பகுதிகளிலையும் கொடுக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. இதை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை தொடங்கிடும். மழை என்பது தினசரி மதியம் வந்துவிட்டால் இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி தீவிரமடைந்து காற்றுடன் இடிமின்னலுடன் கொடுக்கும் அளவிற்கு தினசரி மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும், திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்து வானிலை அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.